பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கின்றோம். இப்பொழுதும் இந்த சகல பரிசுத்தவான்களின் தினத்தன்றும் இந்த நவம்பர் மாதத்தின் முதல் நாளிலும் ஆண்டவரே, இந்த காலை நேரத்திலே உம்மை தேடி நாங்கள் வந்திருக்கின்றோம். உம்முடைய வார்த்தைகளை நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் செபிக்கின்றோம். உம்முடைய வாக்குத்தத்தத்தை நம்பி நாங்கள் வந்திருக்கின்றோம். கர்த்தர் நீர் எங்களுக்கு உம்முடைய வாக்குத்தத்தத்தை தந்து எங்களை பலப்படுத்தி பலப்படுத்தி எங்களை வழிநடத்த வேண்டுமாய் செபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பிதாவே, ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகின்றேன். இந்த புதிய மாதத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். விசேஷமாக இந்த நாள் சகல பரிசுத்தவான்களின் நாள். இந்த நாளிலே நீங்களும் பரிசுத்தவான்களா இருக்கிறீங்களா? அதான் முக்கியமான காரியம். இந்த சகல பரிசுத்தவான்களின் நாளிலே நாமும் பரிசுத்தத்தோடு தேவனை ஆராதிக்க நாம் வந்திருக்கின்றோம். ஆகவே இந்த நல்ல நாளிலே என்னோடு கூட திருப்பித்துக் திருப்பிக் கொள்ளுங்கள். யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். யோசுவா மூன்று பத்து. பின்பு யோசுவா, ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவே இருக்கிறார். ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவிலே இருக்கிறார். அநேக காரியத்தை யோசுவா ஜனங்களிடத்திலே சொல்வதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இதுல முக்கியமான ஒரு காரியம் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, தேவன் உங்கள் நடுவே இருக்கிறார். தேவன் உங்கள் நடுவே இருக்கிறார். இந்த ஒரு காரியத்தை நம் வாழ்விலே நாம் முன்வைத்து எல்லாவற்றையும் செய்யும் பொழுது நம்முடைய இந்த நவம்பர் மாதம் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கை முழுவதுமே நமக்கு வெற்றியை மட்டும்தான் நாம் காணக்கூடிய ஒரு நிலையிலே நாம் காணப்படுவோம். தேவன் நம் நடுவிலே இருக்கிறார். அல்லேலூயா. இந்த விசுவாசம் நமக்கு இருக்குமானால் இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க முடியும். அதை தான் ஆண்டவர் நாம் சொல்வதை பார்க்கின்றோம். இதை தான் யோசுவா ஜனங்களிடத்திலே சொல்லும் பொழுது, தேவன் நம் நடுவிலே இருக்கின்றார், தேவன் உங்கள் நடுவே இருக்கிறார் என்று சொல்லி அவர் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். எவ்விதமான காரியம் நடைபெறும் என்று சொல்லி அவர் அடுத்ததாக அவர் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். அவர் கானானியரையும் ஏத்தியரையும் ஏவியரையும் பெரிசியரையும் கிர்காசியரையும் எமோரியரையும் எபூசியரையும் உங்களுக்கு முன்பாக துரத்தி விடுவார் என்று சொல்லி அவர் சொல்கின்றார். தேவன் உங்கள் நடுவிலே இருக்கிறார். உங்களுக்கு எதிராக வரக்கூடிய எல்லாரையும் அவர் என்ன செய்வாராம்? துரத்தி விடுவார், துரத்தி விடுவார். இன்னைக்கு அநேகர் பயந்து கொண்டிருக்கின்ற ஒரு காரியம் என்னென்றால், நாளைக்கு என்ன நடக்கும் எனக்கு, இந்த நாள் முழுவதும் என்ன நடக்க போகிறது, என் வாழ்க்கையை எப்படியெல்லாம் நான் சஞ்சலப்பட வேண்டும், என் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்கின்ற நிலையிலே பெரிய கேள்விக்குறியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் மறந்து போவது என்ன? தேவன் என் நடுவிலே இருக்கிறார். இதைதான் யோசுவா அவர்களை ஞாபகப்படுத்துகிறார். தேவன் உங்கள் நடுவிலே அவர் இருக்கிறார். தேவன் உங்கள் நடுவிலே இருக்கிறார் என்கின்ற உணர்வு, விசுவாசம் உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டியதில்லை. அவர் எல்லாரையும் துரத்தி விடுவார். உனக்கு எதிராக வரக்கூடிய எல்லா காரியத்தையும் துரத்தி விடுவார். எப்பொழுது? தேவன் உங்கள் நடுவிலே இருக்கிறார் என்கின்ற உணர்வு, விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். அதான் முதல் காரியம். இன்றைக்கு அநேகர் சொல்லுகின்ற ஒரு காரியம் என்னவென்றால், ஐயோ என்னை அவன் உபத்திரப்படுத்துகின்றான், ஐயோ அவன் எனக்கு வேதனையை கொடுக்கின்றான். இன்றைக்கு சகல பரிசுத்தவான்களின் தினம். ஏன் சகல பரிசுத்தவான்கள் என்று சொல்லி நாம் சொல்கின்றோம்? பரிசுத்தவான்கள் என்று சொல்லும் பொழுது பரிசுத்தவான்கள் முணுமுணுக்க மாட்டார்கள். காரணம், அவர்களுக்கு தெரியும் தேவன் சொன்ன வார்த்தை என்ன? உங்களுக்கு உலகத்திலே உபத்திரங்கள் உண்டு, ஆக திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இந்த பரிசுத்தவான்கள் தேவன் தம் அவர்கள் நடுவே இருந்ததை உணர்ந்தார்கள், விசுவாசித்தார்கள், நம்பிக்கை வைத்தார்கள். ஆகவே உபத்திரவங்கள் வந்த பொழுதும் திடன் கொண்டார்கள். இன்னைக்கு சின்ன சின்ன உபத்திரவங்கள் நமக்கு வந்த உடனே பத்து பேர்கிட்ட அல்லது நம்மளால முடிஞ்ச எல்லாத்தையும் என்ன சொல்லிடுறோம்? ஐயோ அவனால எனக்கு உபத்திரம் வருகின்றது. ஆனால் நாம் மறந்து விடுகின்றோம், தேவன் நம் நடுவே இருக்கிறார் என்பதை மறந்து விடுகின்றோம். தேவன் நடுவே இருக்கும் பொழுது எல்லாரும் பயந்து ஓடி விடுவான். நமக்கு எதிராக ஒருவனும் ஒன்னும் சதி செய்யவே முடியாது. நாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நாம் பயப்படுகின்றோம் என்றால் என்ன அர்த்தம்? தேவன் நம் நடுவிலே இருப்பதை மறந்து விட்டோம். அப்பொழுது நாம் பரிசுத்தவான்களாய் நாம் வாழவே முடியாது. எந்த பரிசுத்தவானும் உபத்திரம் இல்லாமல் சாகவே இல்லை, தன் உயிரை கொடுக்கவே இல்லை. இயேசு கிறிஸ்து தொடங்கி அவரை பின்பற்றின ஒவ்வொரு சீடரும் இந்த உபத்திரத்திற்குள்ளாக கடந்து சென்றார்கள். ஏன் நம் இந்திய தேசத்திற்கு விசேஷமாக சென்னையிலே வந்து மரித்த அருமையான தூய தோமா அவர்கள் ஈட்டியால் கொல்லப்பட்டு கல்லால் அடிக்கப்பட்டு அவர் தன்னுடைய சாவை அவர் எதிர்கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஆனால் யாராவது ஒருவர் நம்மை குறித்து தவறா பேசின உடனே நமக்கு என்ன ஆகுது? உடனே ஐயோ என்ன அப்படி பண்ணிட்டான் என்கின்ற ஒரு துயரத்துக்குள்ளாக நாம் கடந்து செல்கின்றோம். ஆனால் தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார் என்பதை நீங்கள் உணரும் பொழுது இவையெல்லாம் தேவனுடைய சித்தத்தோடு கூட நடக்கின்றது என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை நாம் அடைகின்றோம்.
நம்மளை குறித்து யாராவது ஏதாவது பேசினா சந்தோஷப்படணும். அது நல்லதா பேசினாலும் சரி, கெட்டதா பேசினாலும் சரி. இன்னொரு ஆண்டவர் என்ன சொல்லி இருக்கின்றார்? உன் தலையிலிருந்து ஒரு முடி கூட என்னுடைய சித்தம் இல்லாமல் விழாது. அப்படி என்றால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதற்கு அதுதான் அர்த்தம். எது நடந்தாலும் சரி, தேவன் என்னோடு கூட இருக்கின்றார், என் நடுவில் இருக்கிறார், என்ன வேணாலும் நடக்கட்டும், இது தேவ சித்தம் இல்லாமல் நடைபெறவில்லை என்கின்ற உணர்வு நமக்குள்ளே இருக்க வேண்டும். ஆகவே நாம் பயப்பட தேவையே இல்லை. இந்த சகல பரிசுத்தவான்கள் தினத்தன்று ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகின்ற பாடம் அதுதான். மட்டுமல்ல, இந்த சகல பரிசுத்தவான்கள் தினத்தன்று மட்டுமல்ல, நவம்பர் மாதத்தை துவங்குகின்றோம். இந்த நல்ல நாளிலே தேவனுடைய சித்தம் என் வாழ்விலே நடக்க வேண்டும் என்கின்ற தேவனுடைய சித்தத்திற்கு நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அதற்கு தேவன் நம் நடுவிலே இருக்க வேண்டும். அதுதான் முக்கியமான காரியம். தேவனை நம் நடுவிலே வைத்து அவர் நமக்கு முன்பதாக செல்லக்கூடிய காரியத்தை நாம் புரிந்து கொண்டு அவர் சொல்லும் காரியத்தை மட்டும் செய்கின்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் தேவன் நம்மை விட்டு பிரிந்து விட்டார் என்று சொல்லி நாம் மறக்கவே கூடாது. காரணம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கின்றார். உலகத்தின் கடைசி பரியந்தம் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் இன்றைக்கும் நம் நடுவிலே அவர் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை உணர்ந்த மக்களாக இந்த நவம்பர் மாதத்தை நாம் துவக்குவோம். இந்த சகல பரிசுத்தவான்களின் தினத்தை நாம் கொண்டாடுவோம். பரிசுத்தவான்கள் தங்கள் வாழ்விலே எவ்வளவாய் பாடுபட்டார்கள், ஆகவேதான் பரிசுத்தவான்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டார்கள். ஆகவே இந்த உலக வாழ்விலே பாடுகள் நிறைந்த வாழ்விலே நாம் வாழும் பொழுது தேவன் நம்மை பரிசுத்தப்படுத்துகின்றார். தேவன் நம்மை பரிசுத்தவான்களாய் அவர் வைக்கின்றார். எப்பொழுது? தேவன் நம் நடுவிலே இருக்கும் பொழுது. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பிதாவே, நீர் எங்கள் நடுவில் இருக்கிறீர் என்பதை இந்த காலை நேரத்திலே எங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டீரப்பா. ஆமாண்டவரே, நீர் எங்கள் நடுவிலே இருக்கிறீர் என்பதை உணர்ந்து எங்கள் வாழ்விலே எல்லாவற்றையும் நாங்கள் செயல்படுத்த எங்கள் தேவன் தாமே கிருபை பாராட்டும். எதிலும் நாங்கள் தோய்ந்து போகாதபடிக்கு, வீழ்ந்து விடாதபடிக்கு உம்முடைய கரம் எங்களை தாங்கி பிடிக்க நீர் உதவி செய்யும் அப்பா. உம்முடைய கண்களுக்கு முன்பதாக நாங்கள் பரிசுத்தவான்களாய் காணப்பட நீர் எங்கள் நடுவிலே நின்று அற்புதங்களையும் அடையாளங்களையும் எங்கள் வாழ்விலே நீர் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தேவ ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருந்து நீங்கள் தேவனையும் அவருடைய குமாரனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிலும் அன்பிலும் நிலைத்திருக்கும்படி உங்கள் இருதயத்தையும் சிந்தையும் காக்க கடவது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியுமாகிய சர்வ வல்லமை பொருந்திய தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே இருந்து எப்பொழுதும் உங்களோடே நிலைத்திருக்க கடவது. சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.